தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சத்தியமங்கலத்தில் பவானிசேகர் சட்டமன்ற தொகுதியில் கோட்டூராம்பாளையத்தில் முதன்முதலையை அலுவலம் இங்கே துவக்கப்பட்டிருக்கிறது சத்தியமங்கலம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் முதன்முறை வெற்றி வாகி சூடிய இடம் ஆகவேதான் இன்று கோட்டூராம்பாளையம் என்பது டிவிகேவின் எக்கு கோட்டை என்பதை நாம் அறிவோம் பல்வேறு இயக்கங்கள் டிவிகேவினுடைய தலைவர் வெற்றி தளபதி பின்னால் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் மக்கள் இயக்கமாக இருக்கிறது ஏறத்தாழ தன்னலம் கருதாது ஆண்டுக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் வருவாயை தேவையில்லை என்று மக்களுக்காக சேவை செய்வதற்காக வருகை தந்து மக்களால் எதிர்காலத்தில் தமிழகத்தை ஆளப்போகிற தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவருடைய வெற்றியை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்ற வரலாற்றை இந்த அலுவலகம் திறக்கின்ற போதே ஆர்ப்பரித்திருக்கிற கூட்டத்தை பார்க்கின்ற போது யாராலும் வெல்ல முடியாது என்ற வரலாறு தான் இங்கே படைக்கப்பட இருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லோரும் சொன்னார்கள் இவரை பொறுத்தவரையிலும் என்று மக்களால் நேசிக்கப்படுகிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மக்களுக்கு எதிர்காலத்தில் நம்பிக்கைக்குரியவராக இன்று களம் இறங்கியிருக்கிறார்கள் என்னை பொறுத்தவரையிலும் இயற்கையை பார்க்கின்ற போது ஒரு நல்ல மனிதர் தமிழகத்தை ஆள்வதற்கு தகுதியானவர் என்ற முறையில் தமிழக வெற்றி கழகத்துடைய வெற்றி தளபதி தான் தமிழ்நாட்டுடைய நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைக்கின்ற நிகழ்ச்சியான நிகழ்ச்சி அமையப்போகிறது என்பதுதான் இந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது இயற்கையே அவரை இன்று அழைத்து வந்து தமிழகத்திலே நல்லாட்சி நடத்த வேண்டும் என்று இயற்கையை அவரோடு இணைந்து என்று வழிட்டு இருக்கிற காட்சியை நாம் காணுகிறோம் ஆண்டாட்சியும் சரி ஆளுகிற ஆட்சியும் மக்கள் செல்வாக்கிழந்த ஆட்சியாகத்தான் இருக்கிறதே தவிர மக்கள் செல்வாக்கோடு காக்கிற ஆட்சியாக பாதுகாப்பான ஆட்சியாக பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியாக மின்விட்டு இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதற்கும் அதே நேரத்தில் ஏழை எளிய மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கும் ஏழை மக்கள் அனைவருக்கும் வீடற்றவர்களுக்கு வீடு வழங்குவதற்கும் இரண்டு சக்கர வாகனம் இல்லாத அனைவருக்குமே இல்லந்தோறும் வழங்குவதற்கும் அவர் காஞ்சிபுரம் கூட்டத்திலே பேசுகிறபோது அவர் சிறப்பான முறையில் உரையாற்றி இருக்கிறார்கள் நல்லாட்சி எதிர்நோக்கி மக்கள் பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிறிய குழந்தையிலிருந்து பெரியவர் வரையிலும் அவருடைய பெயரை சொல்லாதபடியே இல்லை அவர்தான் தமிழ்நாட்டுடைய நிரந்தர முதலமைச்சராக வர வேண்டும் என்று அனைவரும் நேசிக்கிறார்கள் நேசிக்கின்ற தலைவர்தான் தமிழ்நாட்டை ஆள முடியுமே தவிர நேசிக்கின்ற தலைவரை தவிர எவராலும் தமிழகத்தை ஆள இயலாது ஆக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜய்தான் நாளை எதிர்காலத்துடைய தமிழக முதல்வர் என்பதை நாடு அறிவிக்கப் போகிறது இருநூற்றி முப்பத்தி நான்கு முதல் அவர்தான் வெற்றி பெறுவார் அவர் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வரலாற்றை படைக்க முடியும் என்பதுதான் இந்த எழுச்சி கூட்டம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு மாலை தினம் மாலை உயர் வழக்கு இன்று அது தள்ளி வைக்கப்பட்டு மாலை அதற்கான தீர்ப்பு வழங்க இருக்கிறது அதற்குள்ளே நாம் நுழையக்கூடாது இப்போது உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு ஒரு வரையிலும் எந்த கருத்துக்கள் சொல்வது சரியாக இருக்காது அதிமுக மாதிரி பேச அவருடைய ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் இன்று காலை பத்திரிகையிலே பார்த்தேன் அவர் அண்ணா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணி சென்றிருப்பதாக கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது பொறுத்திருந்து பாருங்கள் எந்த வேகத்தில் தமிழக வெற்றி கழகம் வீரடை போடப் போகிறது என்பதை காலம் பதில் சொல்லும்

அவர் பறந்து எங்கே இணைந்திருக்கிறார் என்பதுதான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார் சென்சார் போர்டு வந்து காலம் தாழ்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய தலையீடு விமர்சனங்கள் சொல்லப்படுது இன்று மாலை வரை பொறுத்துக் கொள்ளுங்கள் அதற்கு பிறகு நான் பதில் சொல்கிறேன் அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் என்ன பதில் என்ன வகைச் செலவனுக்கு சீட்டே கொடுக்கல ஜெயிக்க முடியல அப்புறம் அவர் கருத்து கருத்துனா நான் பதில் சொல்வது சரியாக இருக்கார் யாராருக்கு பதில் சொல்ல தகுதி இருக்கிற எல்லா கட்சியும் தேர்தல் காலத்துக்கான ஃபோட்டோஸ் ரெடி பண்ணிட்டு தமிழக வெற்றிக்கழகமாக அது குறித்து மக்களுக்கு சொல்ல விடுகிற கருத்துக்களை தூதுக்கான வேலை தங்கியாச்சும் தலைவர் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை மேற்கொள்வார் திருப்புறமும் என்ற இதுதான் மட்டும் கேளுங்கள்